Hey guys, welcome back to my channel. முருக பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பிக் டே வந்தாச்சு. 48 நாள் தவம் இந்த நாள்ல தான் நிறைவடையுது. இந்த தைப்பூச திருநாள்ல நம்ம வீட்ல எப்படி பூஜை பண்ணோம், என்ன நெய்வேத்தியம்லாம் வச்சோம், என்னென்ன அபிஷேகம்லாம் பண்ணோம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தைப்பூச பூஜையை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி உங்க வேண்டுதல் நிறைவேறணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ நல்லாவே இருக்கக்கூடாது, இவளை எப்படி அழிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில நீங்க எல்லாரும் எனக்கு முருகன் கொடுத்த சொந்தங்கள். முருகனோட பிளெஸிங்ஸோட உங்களோட விஷஸோட அந்த டேவே எனக்கு சூப்பரா போணுச்சு. ஓகே, நம்ம வீட்டு தைப்பூச பூஜையை பத்தி பார்க்கலாம். முன்னாடி நாள் நைட்டே பூஜா ஆர்டிகல்ஸ்லாம் க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. 48 நாளா நான் ஆசைப்பட்ட ஒண்ணு அன்னைக்கு நைட் 10 o'clock எனக்கு கிடைச்சிது. நான் ஆசைப்பட்டது நாளைக்குள்ள என் கையில கிடைச்சிருச்சுன்னா என்னோட வேண்டுதல் சக்சஸ் ஆயிரும்னு தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் மார்னிங் நான் முருகன் கிட்ட சொல்லிட்டு மதிய டைம்ல நானும் எங்க டேடியும் அதை வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். நான் வேற வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏன்டா முருகன்ட்ட இப்படி சொன்னோம்னு நினைச்சு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன். Because ஒரு 2-3 ஷாப் போனோம், எங்கேயுமே கிடைக்கல. வெயில் ஓவரா இருந்ததுனால நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்துல என் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க பேபிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கிளம்புனாங்க. நீங்க போற இடத்துல கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வாங்கன்னு எங்க மம்மி அவங்க கிட்ட சொல்லிவிட்டாங்க. அவங்க ஒரு 7 o'clock கிளம்புனாங்க. 7 மாசத்து குழந்தைய வச்சுட்டு அதுவும் உடம்பு சரியில்லாம அந்த இருட்டுக்குள்ள அலையிறதுன்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ நாளைக்குள்ள நம்மளுக்கு கிடைக்காது, இன்னொரு நாள் நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். திடீர்னு அவங்க வீடியோ கால் பண்ணி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. 10 o'clock இவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. நான் ப்ரீவியஸ் வீடியோலயே சொல்லியிருப்பேன், தைப்பூசத்துக்குள்ள முருகன் விக்கிரகமா நம்ம வீட்டுக்குள்ள வரணும்ன்றது எனக்கு ரொம்ப ஆசை. அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப நாள் கனவு. என்னோட ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றின என்னோட சிஸ்டருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். இத்தனை நாள் விரதம் இருந்து நான் ஆசைப்பட்டுட்டேன்ற ஒரே காரணத்துக்காக அந்த நைட் டைம்ல கூட உடம்பு சரியில்லாத கை குழந்தையை தூக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சுதான் எனக்காக இந்த முருகரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த முருகனோட அருளால குழந்தைக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா வாழணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். என்னோட அக்கா பையன் எந்த ஒரு குறையும் இல்லாம 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு இந்த வீடியோ பாக்குற நீங்களும் பிளஸ் பண்ணுங்க. ஓகே, தைப்பூசம் அன்னைக்கு 3 மணிக்கெல்லாம் எழுந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயாச்சு. கோலம் போடும்போது அவ்வளோ மயில் சவுண்டு கேட்டுச்சு. தைப்பூசம் டேவே முருகன் பிளெஸ்ஸிங்கோட ஸ்டார்ட் ஆச்சு. எப்பவும் போல கோலம் போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்துல காமாட்சி விளக்கு, குபேரன் விளக்கு, உப்பு தீபம், வெற்றிலை தீபம் எல்லாமே ஏத்திட்டு அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. பன்னிரு கையழகன் முருகனுக்கு 12 வகையான அபிஷேகம் பண்ணியிருக்கோம். போன வீடியோல சொன்ன மாதிரியே ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. என்னென்ன அபிஷேகம் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாலபிஷேகம். பாலபிஷேகம் பண்றதுனால ஆயுள் நீடிக்கும். எல்லாருமே நீண்ட ஆயுளோட வாழணும்னு வேண்டிட்டு பாலபிஷேகம் பண்ணேன்.
நெக்ஸ்ட் தயிர் அபிஷேகம். இது பண்றதுனால வம்ச விருத்தி ஆகும். குழந்தை பாக்கியம் தள்ளி போற எல்லாருக்குமே சீக்கிரமா குழந்தை செல்வம் கிடைக்கணும்னு வேண்டிட்டு நான் இந்த தயிர் அபிஷேகம் பண்ணேன். அடுத்து சந்தன அபிஷேகம். இதோட பலன் புகழ், பெருமை. எல்லா புகழும் முருகனுக்கே. அடுத்து பஞ்சாமிர்த பிரியனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். இதனால செல்வம் பெருகும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிட்டு நான் இந்த அபிஷேகத்தை பண்ணேன். அடுத்து இளநீர் அபிஷேகம். இதோட பலன் குடும்ப ஒற்றுமை. எந்த சண்டை சச்சரவும் இல்லாம எல்லாரும் அவங்க குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கணும்னு வேண்டிட்டு இந்த அபிஷேகத்தை பண்ணேன். அடுத்து கரும்புச்சாறு அபிஷேகம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு இது பண்ணலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸோ யாருக்குமே எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஹெல்த்தியா வாழணும்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இந்த அபிஷேகத்தை பண்ணேன். ஸ்பெஷலா என்னோட சிஸ்டர் பேபிக்காக ப்ரே பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் தேன் அபிஷேகம். எல்லாருக்குமே தெரியும், இது பண்றதால தேன் மாதிரியே நம்ம லைஃபும் ஸ்வீட்டா இருக்கும். துன்பமே இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. இருந்தாலும் இது மூலமா நம்மளுக்கு 75% ஹாப்பியான லைஃப் கிடைக்கும். உடல் வேதனையை விட மனவேதனை தான் ரொம்ப கொடூரமானது. ஸோ அது யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கிட்டேன். அடுத்து பன்னீர் அபிஷேகம். இது மூலமா நல்ல தொழில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம கையால தான் செய்யணும்னு இல்லை, கோயில்ல அபிஷேகம் பண்ணும்போது இதை நம்ம வாங்கி கொடுத்தாலே போதும். அடுத்து அரிசி மாவு அபிஷேகம். இதனால கடன் பிரச்சனை தீரும். கையில காசு பணம் இல்லைனாலும் கடனாளியா இல்லாம இருக்கிறதே ஒரு வரம் தான். கடன் தொல்லையால எத்தனையோ பேர் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இந்த அபிஷேகத்தை பண்ணேன். அடுத்து ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும் திருநீர் அபிஷேகம். அடுத்து சர்க்கரை அபிஷேகம். எதிரிகளை வெல்ல இந்த சர்க்கரை அபிஷேகம். அதாவது அவங்கள பழிவாங்க இல்ல, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்கான வழியை உருவாக்கி தரும். அவங்க முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டுறதை விட சிறப்பான பதிலடி எதுவுமே இருக்க முடியாது. நம்ம வாழ்ந்தாலும் பேசும், வீழ்ந்தாலும் பேசும். என்னதான் நம்ம வீட்டுல ஒரு லாரி குப்பை இருந்தாலும் அடுத்த வீட்டு குப்பையை கிளறி அதை எடுத்து ஊரெல்லாம் ஊதி விடலைன்னா சில ஜென்மங்களுக்கு தூக்கமே வராது. அதையும் மீறி நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம்னா அதை எப்படி கெடுக்கலாம்னு உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஜென்மத்தெல்லாம் மண்டையிலே கொட்டி மூளையில உட்கார வைக்க தான் இந்த அபிஷேகம். அடுத்து மங்களம் உண்டாகும் மஞ்சள் அபிஷேகம். நம்ம வீட்டுல தொடர்ந்து நல்ல காரியம் நடக்க இது யூஸ் ஆகும்.
அவ்வளோதான், நல்லபடியா 12 வகையான அபிஷேகத்தையும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த அபிஷேகத்தோட பலன் எல்லாமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்து முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் தினைமாவும் ரெடி பண்ணி 2 தினைமா விளக்கு போட்டோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து மந்திரம் படிச்சு அர்ச்சனை பண்றதுக்கு பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு ஆறுமுகனுக்கு 6 வகையான நெய்வேத்தியம் வச்சிருக்கோம். சர்க்கரை பொங்கல், கேசரி, பால் பாயாசம், கல்கண்டு, பஞ்சாமிர்தம், வாழைப்பழம். அப்புறம் எப்பவும் போல 6 வெற்றிலை 6 தீபம் போட்டாச்சு. ரெடி பண்ண 2 தினைமா விளக்குமே ஏத்தியாச்சு. அடுத்து முருகனோட 108 அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி மலர் அர்ச்சனை பண்ணியாச்சு. அடுத்து வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இது எல்லாத்தையும் படிச்சு கற்பூரம் காமிச்சு காலை பூஜையை முடிச்சாச்சு. மதியம் 1 to 2 செவ்வாய் ஹோரையில படையல் போட்டு மதிய பூஜையை முடிச்சாச்சு. தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் ஈவினிங்ல இருந்தே நான் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணிட்டேன். மதியம் படையல் போட்டு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்டேன். அப்புறம் ஈவினிங் டைம்ல குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். தைப்பூசத்தன்னைக்கு 3 கோவில்ல தரிசனம் கிடைச்சது. ரொம்பவே ஹாப்பி. ஃபர்ஸ்ட் முருகன் கோவில் போனோம், சரியான கூட்டம். அடுத்து பெருமாள் கோவில் போனோம். நெக்ஸ்ட் மாரியம்மன் கோவில் போனோம். மாரியம்மன் கோயில்லையுமே முருகனை சூப்பரா அலங்கரிச்சிருந்தாங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் நைட் 8 to 9 செவ்வாய் ஹோரையில பூஜை பண்ணி தைப்பூசத்தை நிறைவா முடிச்சாச்சு. Thank you.